ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீசைலவம்சோத்பவசோமயாஜிநாராயணார்யாப்தசமஸ்தபோதம் தத்பௌத்திரமீடே வரதார்யசூனும் மாಢ்யம் குணைர்யஜ்ஞவராகவர்யம். சக்கரத்தாழ்வானுக்கு அபரிமிதமான பெருமைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். ரெண்டாவது ஸ்லோகம் இன்னைக்கு அனுபவிக்கணும். சுபஜகத்ரூபமண்டனா சுரகணத்ராசகண்டனா சதமக பிரம்ம வந்தித சதபத பிரம்ம நந்தித பிரதித வித்வத்சபக்ஷித பஜத ஹிர்புத்னிய லக்ஷித ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. இதில் வேத பிரசித்தி சக்கரத்தாழ்வாருக்கு எப்படி இருக்குது? பாஞ்சராத்திராதிகளில் பாஞ்சராத்திர ஆகமங்கள் மகாப்பிரமாணம். இது நமக்கு மாத்திரம்தான் பிரமாணம் அப்படிங்கிறது கிடையாது. வேதாந்திகளாக இருக்கக்கூடியவா எல்லாருக்குமே பாஞ்சராத்திராகமங்கள் அப்படிங்கிறது மகாப்பிரமாணம். அப்போது இந்த பாஞ்சராத்திராகமங்களில் சக்கரத்தாழ்வாருடைய பெருமைகள்லாம் எங்கே வருது அப்படிங்கிறதெல்லாம் சுவாமி தேசிகன் விஸ்தாரமாக சச்சரித்திர ரக்ஷை முதலிய கிரந்தங்களில் சாதிச்சிருக்கார். அதை இங்கே கோடிட்டு காமிக்கிறார். அதாவது கடலை கையிட்டு காட்டுமா போலேன்னு சுவாமியே ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்தில் சாதிக்கிறார். அதாவது என்னன்னா, கடல் இவ்வளோ பெருசு இருக்குது, கடலை பற்றினதான கம்பீரமான ஞானம் ஒருத்தருக்கு இருக்கணும்னு தேவை கிடையாது. கடல் அப்படிங்கிறது இவ்வளோ பெருசு அப்படிங்கிறத கை நீட்டி காண்பிச்சாலே கடலுக்குள்ளே எவ்வளோ ஆழம், கடலில் எத்தனை ஜந்துக்கள் இருக்குது, கடலில் எத்தனை ரத்னங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தனியாக சொல்லணும்னு இல்லை. கடலை கை காமிச்சு பார்த்துக்கோ, பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ, என்னன்னு தெரிஞ்சுக்கோ, கடலை தெரிஞ்சிக்க முடியாது, அதை பற்றி பூர்த்தியாக புரிஞ்சிக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறது கடலை கையிட்டு காட்டுமா போலேன்னு. அதே மாதிரி இந்த இடத்துல சக்கரத்தாழ்வாருடைய வைபவங்கள் வேத பாஞ்சராத்திராதிகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கோடிட்டு காண்பிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். சுப ஜகத்ரூப மண்டனா, அதாவது மங்களங்களையே அருளக்கூடியதான ஜகத்ரூபம், உலகையே தமக்கு திருமேனியாக உள்ள எம்பெருமான். அதாவது பகவான் இந்த லோகத்தெல்லாம் தனக்கு சரீரமாக கொண்டவன். சராச்சராணி பூதானி சர்வாணி பகவத் வபுஹு அப்படின்ற பிரமாணத்தினால நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த லோகம் மொத்தம் தனக்கு சரீரம்.
இந்த லோகத்தை தனக்கு சரீரமாக வச்சுன்னு இருக்கான் பகவான் அப்படிங்கிறது தெரியறது. அப்போது அப்பேற்பட்ட பகவானுக்கு மண்டன அணிகலனாக இருக்கக்கூடியவர் அணி அத்திகிரி அப்படின்னு சுவாமி தேசிகன் சாதிச்சார். அதாவது இந்த லோகம் மொத்தத்தையும் சரீரமாக உடைய சரீரமாக உடைய பகவானுக்கு இவர் அணிகலனாக ஆபரணமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறார். பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை இதில் காண்பிக்கிறார். இந்த பகவானுடையதான திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனி இருக்கே, அந்த திருமேனி சுபாஸ்ரயம் அப்படின்னு பரிபாஷை. சுபாஸ்ரயம் அப்படின்னா எல்லா வகையான மங்களங்களும் இருக்கக்கூடியதான இருப்பிடம். அந்த சுபாஸ்ரயமான திருமேனியை தான் நாமெல்லாம் தியானம் பண்ணணும். மீதி திருமே மீதி இருக்கிறவாள்லாம் கர்மம் பண்ணி இந்த லோகத்தில் ஜனிச்சவா. எப்படி தெரியறது அப்படின்னா, ஆப்ரம்மஸ்தம்ப பரியந்தாக ஜகத் அந்தர்வியவஸ்திதாக பிராணினஹ கர்ம கர்ம ஜனித்தா சர்ம கர்ம ஜனித சம்சார வசவர்த்தினஹா அப்படின்னு மகர்ஷி சாதிக்கிறார். பிரம்மா முதல்லேருந்து ஸ்தம்பம் அப்படின்னா சிறு பூச்சி இல்லை புல்லுன்னு சொல்லுவா. ஸ்தம்பம் அப்படின்னா புல்லை சொல்லுவா. பூச்சி அது ஒரு வகையான பூச்சி. அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவ மனுஷ திரிய ஸ்தாவரங்கள் அப்படின்னு நாலு வகையாக பிரிச்சிருக்காளே, அவள் எல்லாரும் கர்மா மூலமாக தான் இந்த லோகத்தில் பிறந்திருக்கா. பிறப்பு அப்படிங்கிறது அவளுக்கு கர்ம நிமித்தமாக இரு இருக்கக்கூடியது. பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. பகவானுடைய அவதாரமே தன்னுடைய சங்கல்பத்தால் அவதாரி அவதரிக்கிறான். அதை பகவத்கீதையில் சொல்கிறச்சே ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் அப்படின்னு சாதிக்கிறார். என்னுடைய ஜென்மமானது தான் அவதாரம் பண்ணுறானோ இல்லையோ, ராமனா கிருஷ்ணனா நிருசிம்ஹனா, அப்படி அவதாரம் பண்ணுறச்சே என்னுடையதானது கர்மான்னு நீ நினைக்கிற நார்மல் கர்மா கிடையாது, திவ்யம், திவ்யமானது. திவ்யம்ன்ற இடத்துக்கு சங்கல்பம், தன்னுடைய சங்கல்ப சங்கல்பத்தினால் அவதாரம் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட எம்பெருமான எம்பெருமானோட திருமேனி தான் சுபாஸ்ரயம். அந்த திருமேனியை தான் நாம் தியானிக்கணும். அப்பேற்பட்ட திருமேனிக்கு இவர் ஆபரணமாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத சாதிச்சார். சுப ஜகத்ரூப மண்டன அலங்கரணம், அலங்காரமாக இருக்கக்கூடியவர் இந்த சுதர்சன ஆழ்வார். அணி அத்திகிரியே அப்படின்னா அணின்னா ஆபரணம், அத்திகிரியே அதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். ஆபர் பகவானுக்கு ஆபரணமாக இருக்கக்கூடியது ரெண்டு விஷயமா. ரெண்டு விஷயமும் என்னன்னா அத்திகிரியே தான் ஆபரணமா. அத்திகிரினா அத்திகிரி, அந்த திகிரி, திகிரின்னா சக்கரத்துக்கு திருநாமம், அந்த அத்திகிரியான சுதர்சனமே பகவானுக்கு ஆபரணம் அணி அப்படிங்கிறது. இன்னொன்று ஹஸ்திகிரின்னு சொல்லக்கூடியதான யானை மலை, காஞ்சிபுரம் தேவப்பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடியதான மலை இருக்கே, அந்த மலையே ஆபரணம் அணி அத்திகிரியே அப்படின்னு ரெண்டு அர்த்தம் அந்த பதத்துக்கு. அப்படி பகவானுக்கு ஆபரணமாக இருக்கக்கூடியவர் இந்த சக்கரத்தாழ்வார்ன்றது தெரியறது. அடுத்தது சுரஜனத்ராச கண்டன. சுரஜனங்கள் அப்படின்னா அந்த தேவதைகள். இந்த தேவதைகள்லாம் பயந்துருக்கா. இந்த ராட்சசாள் அசுரர்கள்லாம் வந்து அவளை எப்போ பாரு இவா ஏதாவது நல்லது பண்ணால் உடனே அவள் வந்து அதை கெடுக்கணும்னு பார்ப்பா. இந்த அசுரர்கள் தேவதைகள்லாம் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சா கூட இவா அதை கெடுக்கிறதுக்கு வருவா. அப்போது அந்த கெடுதலுக்கு கெடு கெடுக்கிற கெடுதல்னால அவருக்கு ஏற்பட்ட பயத்தை இவர் தான் போக்குறவர். ராக்ஷாள் அசுராரால் ஏற்படக்கூடிய அச்சங்கள் பயங்கள் மொத்தத்தையும் போக்கக்கூடியவர் சுரஜன திராச கண்டன, போக்கும் அவர் அப்படிங்கிறது தெரியறது. இந்த சுரகணம் அப்படிங்கிற சப்தத்தினால சுரர்கள் அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம். தெய்வப்பிறவிகள், அதாவது அபயம் சத்வ சம் சம்சுத்தி ஞானயோக வியவஸ்திதி அஹிம்சா சத்தியம் அக்ரோதா அப்படின்னு கண்ணன் தெய்வப்பிறவிகளுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் விஸ்தாரமாக சாதிச்சிருக்கார். தேவாசுர சம்பத் அப்படின்னு அத்தியாயத்துக்கு பேர். தே தேவர்களுடைய குணங்கள் என்ன, அசுரர் அசுராளுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விஸ்தாரமாக பகவத்கீதையில் கண்ணன் சாதிச்சிருக்கார். அந்த அத்தியாயத்தில் சொல்லக்கூடியதான குணங்கள் பொருந்தினவா எல்லாரும் தெய்வப்பிறவிகள். அவளை தேவர்னு சொல்லலாம், பூதேவர்னு சொல்லலாம், சான்றோர் முதலானோருக்கு அந்த நற்குணங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறச்சே அவளை அசுர ராட்சசர்களால் அவளுக்கு ஏற்படக்கூடிய திராசங்கள் வந்து பயங்கள்லாம் போக்குறவர் இவர். இது பிரசித்தமான சரித்திரத்திலேருந்து தெரியும். பரமசாத்விகரான அம்பரீஷ மகாராஜா, மகாபாகவதர், அப்பேற்பட்ட விஷ்ணு பக்தர் வைஷ்ணவரான இந்த ராஜாவுக்கு துர்வாசஸ் அப்படிங்கிறவர் ஒரு உபதிரவம் பண்ணார். இவர் பல உபவாசங்கள்லாம் இருந்தார் இந்த அம்பரீஷ மகாராஜா. ஏகாதசி உபவாசம் சிரேஷ்டமான உப உபவாசம். அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாரணம் பண்ணணும், பெருமாளுக்கு ஆராதனத்தை பண்ணிட்டு. இவர் இவர் சிஷ்யர்கள்லாம் கூட்டின்னு வந்து நான் வர வரைக்கும் நீ பாரணை பண்ணாத, நானும் நீயும் ஒன்றா பாரணை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இவருக்கா பாரண சமயம் ஆயிடுத்து. சமயம் ஆயிடுத்துன்னா அந்த விரதமே நிஷ்பலமாக போயிடும். சமயத்துக்குள்ளே பாரணை பண்ணணும். அப்படி பண்ணாத இவருக்கு அந்த பாப்பம் வந்துட போகிறதேன்னு இவர் தீர்த்தத்தை ஜலபாரணை பண்ணிட்டார்.
அப்போ உடனே அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு துர்வாசஸ் நீ எப்படி என்னை விட்டுட்டு பாரணை பண்ணுவ அப்படின்னு சொல்லி அவருக்கு சாபமாக கொடுக்கறதுக்கெல்லாம் ஏதோ முன் வந்தார். கோபத்தில் சீறினார். அதை தாங்க முடியாத பகவானுடைய சக்கராயுதம் அந்த துர்வாசஸை ரொம்ப துரத்தி அவருக்கு அந்த தண்டனையை கொடுத்துது. அம்பரீஷனுடைய பயத்தையும் போக்கினது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியறது. அதனால சுரகண திராச கண்டன அப்படிங்கிற திருநாமா இவருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டோம். அடுத்தது சதமக பிரம்ம வந்தித அப்படின்னு சம்போதனம். சதமகன் அப்படின்னா பிரம்மாவுக்கு சதமுகன்னு பேர், பிரம்மாவுக்கு சதுர்முகன் பிரம்மான்னே பேர். அவர்களால் நமஸ்கரிக்கப்பட்டவர் இந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறது இந்த திருநாமாலேருந்து தெரியறது. அதாவது சதமகன்னு ஏன் அவனை சொல்லணும்னா, நூறு நூறு யஜ்ஞம் பண்ணால் அவளுக்கு இந்திரஸ்தானம், அந்த இந்திர பதவி கிடைக்கும். அப்படி அந்த நூறு யாகம் பண்ணி சதக்கிரதுவாக இருந்து இந்த பிரம்ம இந்திரஸ்தானத்தை அடைஞ்சவன் இந்திரன். அதனால் அவனுக்கு சதமகன்னே பேர். இந்த இந்திரனாலையும் நான்முகனான பிரம்மாவாலையும் இந்த திருவாழியாழ்வான்னு சொல்லக்கூடியதான சக்கரத்தாழ்வார் சேவிக்கப்பட்டவர். நரகாசுர வதம் ஆனதுக்கப்புறம் இந்த இந்திரன் பிரம்மா இவாள்லாம் எல்லாம் ஒன்று கூடி சக்கரத்தாழ்வாரை ஸ்தோத்திரம் பண்ணான் அப்படிங்கிறது புராணங்கள்லாம் ரொம்ப பிரசித்தமான சரித்திரம். பலி மகாபலி கிட்டேருந்து தேவதைகளோட உலகத்தை எம்பெருமான் காப்பாற்றி கொடுத்தான் இல்லையோ திருப்பி, அந்த சமயத்தில் இந்திரன் எம்பெருமான சக்கர ஆயுத சக்கரபாணியாக இருந்த எம்பெருமானை சேவித்து ஸ்தோத்திரம் பண்ணான் அப்படிங்கிறது தெரியறது. வந்தித்த அப்படிங்கிறதுனால ரெண்டு அர்த்தம். வந்து அப்படிங்கிற தாத்துக்கு வணங்குதல்னு ஒரு அர்த்தம், துதித்தல்னு ஒரு அர்த்தம், ரெண்டுமே இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியறது. சதமக பிரம்ம நந் வந்தித அப்படின்னு. அடுத்தது சதபத பிரம்ம நந்தித. சதபதம் சதபத பிரம்ம அப்படின்னா சதபத பிராமணம். அதாவது சதபத பிராமணம் அப்படிங்கிறதுக்கு இது சுக்ல யஜுர்வேதத்தை சேர்ந்த ஒரு பாகம். அதர்வ வேதம், ரிக்வேதம், சாமவேதம்னு சில பேர் அபிப்பிராயப்படுறா. ஆனால் யாக்ஞவல்கிய பிராமணம் அப்படிங்கிறது இதுதான். இதில் விஸ்தாரமாக சக்கரத்தாழ்வானை பற்றினதான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த வேதங்களில் இவர் பிரதிபாதிக்கப்படுறார் அப்படிங்கிறது தெரியறது. சதமகம் சத் சதபத பிராமணத்தில் இவர் நந்தித பகுமானிக்கப்பட்டவர், இவர் அதில் பிரதிபாதிக்கப்பட்டவர். அந்த விஷயங்களில் இவருடைய இவருடையதான வைபவங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியறது. ஸ்ருதியிலேயே நாம் பிரசித்தமாக சொல்லின்னு இருக்கோம் இல்லையோ, வெத்தலைப்பாக்காகரிச்சே ஒரு மந்திரம் சொல்லுவோம், சரணம் பவித்ரம் விததம் புராணம் அப்படின்னு. இந்த மந்திரம் எல்லாருக்கும் பிராயசா தெரிஞ்சிருக்கும். அந்த மந்திரமானது சக்கரத்தாழ்வானை பற்றினது அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் சச்சரித்திர ரக்ஷையில் சாதிச்சிருக்கார். ஜோதிஷ்மத்து பிராஜமானம் அகஸ்வத்து அப்படிங்கிற பதங்கள்லாம் நேர சுதர்சனாழ்வாரையே குறிக்கும் அப்படின்னு சுவாமி தேசிகன் சச்சரித்திர ரக்ஷையில் சாதிச்சிருக்கார். இது மாத்திரமில்லாத பல மந்திரங்கள் யஜுர்வேதத்தில் இவரை தான் குறிக்கிறதுன்னு வியாக்கியானத்தில் வியாக்கியானம் பண்ணியிருக்கா. சதபத பிரம்ம நந்தித பிரதிபாதிக்கப்பட்டவர் சதபத பிராமணம் என்னும் சொல்லக்கூடிய வேத பாகத்தில் அப்படிங்கிறது தெரியறது. பிரதித வித்வத் சபக்ஷித, அதாவது பிரசித்தரான வித்வான்கள்லாம் இந்த சக்கரத்தாழ்வான் நம் பக்கத்தில் இருந்து அனுகிரகிக்கணும், அனுகிரகிச்சா நமக்கு நல்லது அப்படின்னு கொண்டு அப்படின்னு நினச்சிண்டு தன் பட்சத்துக்கு இவர் தன் பட்சத்துக்கு இவரை கை கொண்டுக்கிறா. அதாவது ஸ்ரீபாஞ்சராத்திராகமங்களில் மட்டும் சக்கரத்தாழ்வான பட் பத் பற்றினதான விஷயங்கள் இருக்குன்னு நினச்சிக்கக்கூடாது. ஸ்ரீ மகாபாரதம், ஸ்ரீ விஷ்ணு தர்மம் முதலான எல்லா எல்லாராலேயும் கையாளப்பட்ட இதிகாச புராணங்கள்லாம் இவருடைய பெருமைகள் இருக்குது. அதாவது சக்கரத்தாழ்வான தன் பக்கத்தில் வச்சுக்காத பெரியவா யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த திருநாமாக்கு தாத்பரியம் இந்த சம்போதனத்துக்கு. அப்படி இல்லையே, நாம் மாத்திரம்தானே வந்து இந்த சக்கரத்தாழ்வாருக்கு இவ்வளோ விசேஷமாக ஸ்துதிகள் பண்ணுறோம், திருமஞ்சனம் பண்ணுறோம், பிரதட்சணம் பண்ணுறோம், இப்படிலாம் இருக்கேன்னு கேட்டால் அப்படி கிடையாது. சாத்விகர்கள் எல்லாருமே ஒத்துண்டவர் சக்கரத்தாழ்வார். ஆதிசங்கர பகவத்பாதார் பகவத்பாதர் சங்கர பாஷ்யத்தில் சங்கர பாஷ்ய வியாக்கியானம் பண்ணின ஆதிசங்கரர், அது மாத்திரம் இல்லான் அது மாத்திரம் இல்லாமல் சங்கர பாஷ்யத்துக்கு வியாக்கியானம் பண்ண ஷட்தர்சன பிரவீணரான வாசஸ்பதி மிஸ்ரர், கல்பத்தருக்காரர், அவர் யாருன்னா மகாராஷ்டிரத்தில் சன்னியாசியான அமலானந்தர் அப்படின்னு பேர் அவருக்கு. அப்புறம் பாஸ்கரர், யாதவ பிரகாஷர், அப்புறம் நியாயமஞ்சரி அப்படிங்கிற கிரந்தத்தை பண்ண ஜெயந்த பட்டர், மத் அது மாத்திரம் இல்லாமல் பல பிராச்சீன மீமாம்சகர்கள் எல்லாரும் பாஞ்சமா பாஞ்சராத்திராகமங்களை ஒத்துண்டா. அது மாத்திரம் இல்லாமல் அதில் உள்ளே இருக்கக்கூடிய சுதர்சன பாஞ்சஜன்ய தாரணம், அதாவது சங்கச்சக்கர தாரணம் அப்படின்னு சொல்லுவோமே, சமாசிரயணம்னு நாம் பண்ணிக்கிறோமே, சங்கச்சக்கரங்கள் லாஞ்சனங்கள், சங்கத்தையும் சக்கரத்தையும் நாம் திருத்தோளில் லாஞ்சனம் பண்ணிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் ஒப்புக்கொண்டவர்கள் அப்படிங்கிறது தெரியறது. அது மாத்திரம் இல்லாத கயா க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய பிராமணல் பிராமணாள் யார் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறது தெரியறது. நேபாள் தேசங்கள்லாம் சுதர்சன தாரணம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்படி பா பாரத பாரத தேசம் மொத்தத்துலேயும் இந்த சக்கரத்தாழ்வாரை ஒத்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்குங்கிறத நாம் பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பாசர் அப்படிங்கிற கவி அவருடைய நாடகத்தில் கூட இந்த சுதர்சன ஆழ்வாருடைய பிரபாவத்தெல்லாம் சாதிச்சிருக்காருன்ற தெரியுது. பாசன்றவர் காளிதாசனுக்கும் முந்தை முன் முந்தின காலத்தவர். அப்பேற்பட்ட பாசனாலையும் சக்கரத்தாழ்வார் கை கொள்ளப்பட்டவர், தன் பட்சத்தில் வைத்து கொள்ளப்பட்டவர் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால தான் பிரதித வித்வத்சபக்ஷித, பிரசித்தமான வித்வான்களால் கையாளப்பட்டவர் அப்படிங்கிறது தெரிகிறது. பஜத் அஹிர்புத்னிய லக்ஷித, இந்த அஹிர்புத்னியன் பக்தி பண்ணின அஹிர்புத்னியன்னு ஸ்ரீபாஞ்சராத்திராகமத்தில் ருத்ரனுக்கு பெயர். அப்படி ருத்ரனால பாஞ்சராத்திராகமத்து மூலமாக இவருடைய பிரபாவங்கள்லாம் தெரியப்பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் அஹிர்புத்தியனான இந்த ருத்ரனால தான் முதல்ல வெளியிடப்பட்ட பெருமைகள் சக்கரத்தாழ்வாருக்கு. இந்த அஹிர்புத்னியன் அப்படிங்கிற சிவன் மூலமாக இந்த பாஞ்சராத்திர சம்ஹிதையில் இவருடைய பெருமை தெரிவிக்கப்பட்டது. அது மாத்திரம் இல்லாத அநேக சம்ஹிதைகளில் சக்கரத்தாழ்வாருடைய பெருமைகள் பலபடி தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பாம்புகளை தனக்கு ஆபரணமாக வச்சுருக்கக்கூடிய ருத்ரன் முதல் முதல்ல இந்த பாஞ்சராத்திர சம்ஹிதையில் தெரிவிக்கப்பட்டதுனால அதுக்கு தனி பெருமை.
இவர் என்ன பண்ணார்னா, சக்கரத்தாழ்வாருடைய பெருமைகளை கூறக்கூடியதான மந்திரங்கள் எல்லாம் இவர் அந்த பாஞ்சராத்திர சம்ஹிதையில் பிரகாசப்படுத்தினார், வெளியிட்டார். அஹே புத்னி அமந்திரம் மே கோபாயா அப்படின்னு வேதத்திலேயே இருக்கக்கூடிய மந்திரம். இவர் ஆச்சாரியஸ்தானத்திலிருந்து மந்திரம் மந்திரத்தையும் மந்திரத்துடைய அர்த்தங்களையும் உபதேசிக்கிறார் அப்படிங்கிறது தெரியறது. அதற்காகவே மற்ற சொல்லெல்லாம் விட்டுட்டு ருத்ரனுக்கு எத்தனையோ பேர் இருக்குது. ருத்ரன், சிவன், சங்கரன், உமாபதி எத்தனையோ பேர் இருந்தாலும் இந்த ஸ்தோத்திரத்தில் அஹிர்புத்தினியன் அப்படிங்கிற பெயரை போட்டது இந்த மந்திரத்தை பிரகாசப்படுத்தினவர் அவர் அப்படிங்கிறத காமி, யார் மூலமாக இந்த மந்திரம் வெளில பிரகாசத்துக்கு வந்ததோ அவரை பக்தியோட பிரகாசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி தேசிகன் இந்த சுதர்சனாஷ்டகத்தில் பஜத் அஹிர்புத்தினிய சம்ஹித, பஜத் அஹிர்புத்தினிய லக்ஷித அப்படின்னு சாதிக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சுதர்சன ஆழ்வாரே ஜெய ஜெய, உமக்கு மங்களங்கள் ஏற்படட்டும், நீர் ஜெயித்தருள்வீராக அப்படின்னு பிரார்த்திச்சார். இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தில் பகவானுக்கு பகவான் ஜகத்ரூபன் விஸ்வரூபம் காட்டிய போது பெருமாளுக்கு எல்லாமே சரீரமாக இருந்ததுன்றது தெரிஞ்சுது. அப்பேற்பட்ட பகவானுக்கே இவர் ஆபரணமாக இருக்கக்கூடியவர். ரெண்டாவது, தேவர்களுக்கு அசுராள்டேந்து பயம் ஏற்பட்டால் அந்த அசுர பயத்தை நீக்கக்கூடியவர். மூணாவது, இந்திரன், பிரம்மா முதலிய தேவர்கள் அனைவரும் இவரை தொழக்கூடியவர்கள். நாலாவது, சதமத பிராமணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான வேத பாகத்துக்கு இவர் அந்த பாகத்தில் போற்றக்கூடியவர் இந்த சக்கரத்தாழ்வான் அப்படிங்கிறது தெரியறது. அஞ்சாவது, அகிர்புத்திய சம்ஹிதை, அதாவது பாஞ்சராத்திரத்தில் இருக்கக்கூடிய சம்ஹிதை, அது ருத்ரன் தான் அந்த மந்திர அந்த மந்திரங்களுக்கு திரஷ்டாவாக இருந்து அந்த சம்ஹிதை பூர்த்திக்கு சுதர்சனருடைய பிரபாவத்தை விளக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டோம். ஆறாவது, பிரசித்த வித்வான்கள்லாம் சக்கரத்தாழ்வாரை சார்ந்து இருப்பா. அவர்களுக்கு தான் சக்கரத்தாழ்வாருடைய பெருமை தெரியும், சுதர்சனனுடைய வைபவங்கள் தெரியும் பிரசித்தமான வித்வான்களுக்கு. அப்படி அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த வித்வான்கள். இவர் வித்வான்கள்லாம் சார்ந்திருக்கக்கூடியதானவன் இந்த சுதர்சன ஆழ்வான் அப்படிங்கிறது தெரியறது. இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய சாரம். அடுத்த ஸ்லோகத்தில் மேலே அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.